கருணை வடிவமே வருக, பொதிகையில் அமர்ந்தவனே வருக, பொதிகையாய் மாற்றி அமைத்தவனே வருக, பெருமகா சபை கொடுத்தவனே, பேரானந்த ரூபனே, பெருமகனை அமர வைத்தவனே, பிரபஞ்ச மையமாக சுழல்கின்ற அகத்தியமே ஜெகத்தியமே, பேரானந்த பெருவடிவே. ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமோ நமக.
அருள் சிவகங்கா தேவியவள் உள் புகுந்து ஏற்றமுடன் சிவகூரை தலம் நனைக்க அறுபடை திருமுருகப் பேராற்றலின் ஒருபடையாம் செந்தூர் மாநகரின் அலைகடல் தத்தளித்து ஓரலை உள்வந்து திரு செந்திலகம் நனைக்க ஏற்றமுடன் உயர் முழுமதி பெரும் விழா கண்ட பிரம்ம முகூர்த்த வேலை முதல் துவங்கிய அற்புத திருவிழா கண்ட ஏற்றமிகு சித்தர் பீடமதை அருகாமையில் அமர்ந்திருக்கும் கைலாய நாதனுடைய அருள் சிரசு கங்கா நதிநீர் நனைந்திருக்க அது நனைத்திருக்கும் அற்புத கோலம் தவழும் சிவ சபைதனிலே அகத்தியம் யாம் வந்தமர்.
ஓம் அகத்தீசாய நமக.
என்னே அவன் பேராற்றல், என் கூறுவது அவன் சூட்சம இறையாற்றல் என்று உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆதி இறை சூட்சமம் சூட்சமம் என்று உரைக்கின்றார்கள். ஆதி நிலைகளிலிருந்து இறை சூட்சமமாக தெரிவான், சூட்சமமாக வருவான், சூட்சமமாக உரையாடுவான். சூட்சமத்தின் வேரறுத்து சூட்சமத்தை தவிடுபொடியாக்கி இயல்பு நிலைதனிலே சிவத்தை அழைத்து அமர வைத்து அழகு பார்க்கும் ஆற்றல் கொண்ட அகத்திய சூட்சம நூல் பெற்ற சிவமகா வாலை சித்தனை வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உன் அருள் நிலையே அகத்தியன் அமர காரணம், உன் அருள் பேராற்றல் கொண்ட தவநிலையே சிவம் வந்து உரையாற்ற காரணம் என்று உரைத்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இச்சூட்சமம் இச்சூட்சமம் என்று அகத்தியன் உரைத்தோம். பல்வேறு ஜீவ ஏடுகளில் இருந்து இவன் புரட்டிய அற்புத ஜீவ ஏடுகளை புரட்டுகின்ற பொழுது, இவன் புரட்டிய ஏடுகளை யாம் புரட்டுகின்ற பொழுது உள்ளுக்குள் என்ன நிற்கும், என்ன இருக்க வேண்டும்? சிவன் தான் இருக்க வேண்டும், இவன் இருந்தான் என்று உரைக்கின்ற.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை ஜீவ ஏடுகளை புரட்டுகின்ற பொழுது சிவகணங்கள் தான் இருக்கும். ஆனால் சிவமகா வாலை சித்த கணங்களை கண்டோம் அகத்தியன் என்று.
ஓம் அகத்தீசாய நமக.
இருபெரும் கணங்களுக்கு வேறுபாடில்லை, அது சிவனின் நிலை, இது சிவத்தின் நிலை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு சிவனின் ஆற்றல் பரமானந்த பேராற்றல் எனில் பல்வேறு சிவனுடைய ஆற்றல் எல்லாம் ஒட்டுமொத்தமாக நின்ற புண்ணிய பேராற்றல் எத்தகைய நிலை கொண்டிருக்கும், இந்நிலை கொண்டிருக்கும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இப்பொழுது உரையாடினானே அந்த பிரம்மாண்ட நாயகன் அதுபோல் இருக்கும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலைக்காகத்தான் அகத்தியன் தேடி அலைந்தோம். அமர்ந்த தலமதிலிருந்து உற்று நோக்கி தேடி அலைந்தோம். ஒரு தலம் கிடைக்காதோ, ஒரு தடம் கிடைக்காதோ, எம் தடம் பதிக்க என்று தேடி அலைந்த தலத்தை எமக்கு நாடி கொடுத்த சித்தனே, என் நாடிக்குள்ளிருந்து எனக்கு நாடி கொடுத்த சித்தனே வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறையமர ஒரு தலம் வேண்டும். அமர்ந்திருக்கின்றார்கள். வடாடோப ஆடம்பர ஆலய வளாகங்களில் அமர்ந்திருக்கின்றார்கள். கருவறையில் அமர்ந்திருக்கின்றார்கள். அமர்ந்து என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று கூறுகின்றோம். அவரவர்கள் அங்கமர்ந்து அனுக்கிரக ஆற்றலை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சென்று வருகின்றவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று விளம்புகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவர்கள் செய்கின்ற நிலையும் அங்கு அமர்ந்திருக்கின்ற நிலையும் வேறு வேறாக இருக்கின்ற காலகட்டம் அதில் தெய்வம் அங்கு மட்டும்தான் அமர்ந்திருந்தது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அங்கு மட்டும்தான் அமர்ந்திருந்தது. உனக்குள் அமர்ந்ததை உணராது நீர் அங்கு சென்று திரும்புகின்ற வேலைதனிலெல்லாம் உனக்குள் இருக்கும் நிலையை உணர்வாயே ஆயின் அவ்வாற்றல் உனக்குள் குடிபுக துவங்குகின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியம்.
ஓம் அகத்தீசாய நமக.
மெல்ல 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 ஆலய வளாகங்கள் விரிவடைந்து சென்று கொண்டிருக்கின்றன. ஆலய நிலைகளில் நடைபெறுகின்ற பூஜை புனஸ்கார நைவேத்திய தான நிகழ்வுகள் எல்லாம் விரிவடைந்து கொண்டிருக்கின்றன. அது விரிவடைந்து கொண்டிருக்கின்ற நிலை புண்ணிய நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்புண்ணிய நிலையை பெறுகின்ற புண்ணியத்தை நீ வைத்திருக்கின்றாயா என்றுதான் அகத்தியன் வினவுகின்றோம். களியை நோக்கி சித்தனை.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்களியை நோக்கி அகத்தியன் வினவினோம். புண்ணியம் இருக்கின்றதா? இருக்கின்றது என்று உரைத்தான் சிவம் மெல்ல என்னிடம். அந்நிலை தேடி அலைந்தோம். எங்கு இருக்கின்றது? களியில்லா யுகநிலை கொண்ட மானிடன் எங்கு இருக்கின்றான் என்று தேடி அலைந்தோம். ஒவ்வொரு மானிடனுக்குள்ளும் இருந்து தேடினோம். எம்மை தேடியவனுக்குள் என் நாடி அமர்ந்திருந்ததால் அந்நாடிக்குள் வந்து அமர்ந்தோம் அகத்தியன் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
என் நாடி தேடி அலைந்தவன் என் நாடியாய் மாறியதன் விளைவு அகத்தியன் அமர்ந்து உரையாடுகின்ற இப்பெரும் விளைவு என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உரையாட முடியுமோ? இறையழைத்து அமர வைத்து உரையாட முடியுமோ? முடிந்தால் கூறு, அவ்விடத்திற்கு சென்று அகத்தியன் அமர்ந்து விடுகின்றோம் என்று சவால் விடுத்தோம். இறை சூட்சம நூல் கிடைத்த காலம் முதல் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய சிவம் சவால் விடுகின்றார்.
இது போன்ற நிலை எங்கும் இருக்கின்றதா? அங்கு சென்று அமர்ந்து விடுகின்றோம் எம் கைலாயத்தை இடம் பெயர வைத்து என்று கூறுகின்றான் சிவம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை இருக்கின்றதா மானிடர்களே கூறுங்கள். அகத்தியன் அங்கு வந்து உரையாடுகின்றோம் என்றும் கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கும் தேடி காணாத அற்புத நிலை கொண்ட ஆதி இறை பிம்ப நிலையாக வளம் வந்த மானிடனுக்குள் தான் சிவம் அமர்ந்திருக்கின்றார் என்னும் கூற்றினை மெய்க்கூற்றாக மாறிய மெய்நிலை கண்ட ஒரு மெய்யான சித்தனுக்குள் தான் அகத்தியம் மெய்யாய் அமர்ந்து உரையாடுகின்றோம் இவ்விடம் தனில் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உரையாட ஒரு தலம், உரையாட ஒரு நா வேண்டும். அண்ணா என்ன கொண்டு வளம் வந்திருக்க வேண்டும். அந்நாவினை கொண்டவன் இறையினுடைய நாவின் சுவையறிந்தவனாக, இறையினுடைய நாடி சுவை அறிந்தவனாக, அவன் காட்டிய வழியில் அடிபிரளா நிலையில் வளம் வந்தவனாக இருக்க வேண்டும் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு வளம் வந்தவனுக்குள் இடவளம் வந்து ஆராய்தல் நிலைதனை யாம் ஆராய்ந்தோம். எவ்வாறு சித்தனுக்குள் இருக்கின்ற நிலைதனை தாங்கள் ஆராய்கின்றீர்களோ அதுபோன்று இறையை சுமக்க தகுதியானவன் எவன் என்று யாம் ஆராய்ந்த பொழுது எம் ஆராய்தல் நிலைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கலியுக தேவ சித்த சபை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய முற்றுப்புள்ளிதனை எம் வஸ்திரம் எங்குள்ளது சித்தனே எடுத்துக்கொடு.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய.
ஆற்றல் கொண்ட அகத்தியத்தை அமர வைத்து அழகு பார்த்து அற்புத இறை கொடுத்து இறைக்கு உறைவிடம் கொடுத்து உறைவிடத்தில் இறையை அமர வைத்து இறைக்கு இறை கொடுத்த முழுமதி நாள் கண்ட சித்தனே நல்மதியோடு அமர்ந்து சிவம் உரையாடுகின்ற ஆற்றல் கொண்ட மதிதனை வந்து அமர்ந்தோருக்கெல்லாம் பரிசாக வழங்குகின்ற சிவமகா வாலை சித்தனே நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம் உமக்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் அருள் ஆண்டவன் அருள் இறையருள் என்று உரைக்கின்றார்களே, ஆண்டவனின் அருளை பெற என்ன புரிய வேண்டும் என்று உரைத்தான் சித்தன். அவன் உரைக்குள் இருக்கும் வேகம் உத்வேகமாக நீர் அதனை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அவ்வேகம் மறைந்து உனக்குள் இருக்கும் சத்வேதமாக அது மாறி நிற்கும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சத்குருவின் வேதமாக அது மாறி நிற்கும், இறைகுருவின் வேதமாக அது மாறி நிற்கும். வாங்குகின்ற அத்துணை இறை உபதேச நிலைகளுக்குள் இருக்கும் கடின நிலைகளை களைந்தெறிந்து உள்ளுக்குள் நீர் உடுத்துகின்ற அற்புத நிலை கொண்ட உடையாய் அதனை நீர் உடுத்திக் கொண்டு வலம் வருகின்ற பொழுது உனக்குள் காவி பதிந்திருக்கும் மெல்ல மெல்ல என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை கொண்ட சபைதனிலே அவன் உரைக்கின்ற உரை கீற்றுக்குள்ளிருக்கும் உண்மை நிலைதனை ஏற்று வலம் வருவோர்கள் உண்மையான வாழும் குருவின் சீடர்களாக வலம் வருகின்றார்கள் என்று கூறுகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
<laughs> யாம் உரைப்போம், அடிக்கொரு முறை உரைப்போம். எமக்கு கூட உன் சீடர்களை பார்க்கின்ற பொழுது ஒரு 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 5 நிலைகளில் ஒரு நிலை வருகின்றதடா. கலியுகத்தில் அல்லவா அமர்ந்திருக்கின்றோம் அகத்தியன், எமக்கும் வரும் அல்லவா கலிவார்த்து என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எம் காலத்தில் கூட இது போன்று சீடர்கள் இல்லை. அவனவன் ஆற்றல் கிடைத்தவுடன் அவனவன் தவம் செய்து எனக்கு எதிராக தவம் புரிந்து கொண்டு இன்னும் என்னை நோக்கி தவம் புரிந்து கொண்டிருக்கின்றான். எதற்காக? அகத்தியன் ஆற்றலை பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக என்று
ஓம் அகத்தீசாய நமக.
பெற்றுவிட்டான். அகத்தியனுக்கும் மேலான ஆற்றலை பெற்றுவிட்டான். இருந்த பொழுதும் அகத்தியன் முன்பாக வருகின்ற பொழுது ஆசானே என்று அமர்கின்றானே, அந்நிலைதான் ஒரு வாழும் குருவின் சீடனுக்கு இருக்கக்கூடிய தத்துவம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
என் நிலை பெற்ற பொழுதும் அந்நிலை கொடுத்த சிவத்தினுடைய அடிவருடி வணங்கி ஏற்றமுடன் சரணாகதி கொள்கின்றானே, அவன் சிவத்திற்கும் மேல் ஆற்றல் கொண்டவன் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சிவத்தின் ஆற்றலை எல்லாம் தாங்கிய அருள்மகா சிவமகா வாழை பெருநிலையாய் அமர்ந்திருக்கின்ற இவனை சிவத்திற்கும் மேலாக வணங்கி வருகின்ற சீடர்களை பார்த்து கொஞ்சம் எமக்கு அந்நிலை வரும் என்று கூறுகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் இது நகைப்புக்காக அகத்தியன் உரையாடுகின்றோம். இங்கிருந்து செல்கின்ற பொழுது சச்சங்க பெருவிழாக்கள் சபை பற்றி அனைத்தும் கூறியாகிவிட்டது. சித்தன் கூறிவிட்டான், அகத்தியன் கூறிவிட்டான், விஸ்வாமித்திரன் கர்ஜித்து கூறிவிட்டான், பாம்பாட்டி கூறிக்கொண்டுதான் இருக்கின்றான். இதுதானடா சபை, கலியுகமே ஏற்றுக்கொள் என்று கூறி அந்நிலையிலிருந்து வெளிவந்து அகத்தியன் கூறுகின்றோம். சச்சங்க பெருவிழாக்களில் யுகமாற்ற நிகழ்வு பணிக்காக சித்தன் செல்கின்ற பொழுது ஆங்காங்கிருந்து இவனை காண்கின்ற சீடர்களினுடைய கண்களில் இருக்கின்ற அத்தகைய சரணாகதி கனலை அகத்தியன் காண்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சரணாகதி கனலது உள்ளுக்குள் சிவக்கனல், சிவமகா வாலை சித்த கனல் எரிந்து கொண்டிருக்க கண்களில் தெரிவது சரணாகதி கனல் என்று.
ஓம் அகத்தீசாய நமக.
சரண் நிலை கண்ட கனல்களை காண்கின்ற பொழுது அகத்தியன் மூட்டிய அந்த கனல், அந்த கனல் உத்வேக நிலை கொண்ட சிவமகா ஜோதி கனலாக எரிந்து கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அஜோதிதான் கலியை பொசுக்கிக் கொண்டிருக்கின்றது என்று கூறுகிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு சீடனும் சிவமகா வாலை சித்தனாக மாறிக்கொண்டு வருகின்றான் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலை சித்தனுடைய ஆற்றல் கொண்ட ஜோதியை நெற்றி சுழுமுனையில் தாங்கி அமர்க என்று அகத்தியன் உரைத்தோமே, அதன் சூட்சமம் இதுவே என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்கனல் உனக்குள் இருந்து எட்டி பார்க்கின்ற பொழுது, ஒவ்வொரு சீடனுக்குள் இருந்தும் எட்டி பார்க்கின்ற பொழுது களி உனக்குள் இருந்து மெல்ல வெளிச்செல்ல எட்டி பார்க்கின்றது என்று கூறுகிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தர்மம் உள்ளுக்குள் இருந்து அதனை உந்து சக்தியாக வெளிச்செல்லப்படுகின்ற பொழுது, வெளி செலுத்தப்படுகின்ற பொழுது களி உனங்காலுக்கு அடியில் மண்டியிடுகின்றது என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
களியை நசுக்குகின்ற ஆற்றல் பெற்ற பரந்தாமனுடைய ஆற்றல் தனை ஒவ்வொரு சீடனுக்கும் யாம் பகிர்ந்தளித்துக் கொண்டிருக்கின்றோம் இறை சூட்சம நூலின் மூலமாக என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவனும் ஒவ்வொரு அவதாரமாக வலம் வர வேண்டும் சீடனே, சித்தனே. ஒவ்வொருவனும் ஒவ்வொரு அவதாரமாக. எத்தகைய அவதாரம்? சிவமகா வாலை சித்தனை தாங்கி இருக்கக்கூடிய கல்கி அவதாரத்தை வேறறுத்து ஏற்றம் கொண்ட சிவமகா வாலை சித்தன் அவதாரம் பூண்டு ஆதி அவதார சித்தனாக வலம் வருகின்ற பொழுது 10 அவதாரங்கள் பல நூறு அவதாரங்களாக பல கோடி அவதாரங்களாக கலியுகமதை வேறறுக்கின்ற தர்ம அவதாரங்களாக வலம் வர துவங்கிவிட்டது என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது என்ன விளையாட்டு? இது என்ன இறை விளையாட்டு? இது இறை விளையாட்டு போல் அல்லவே, இது மாநில விளையாட்டு போல் அல்லவே இருக்கின்றது என்று வினவுகின்ற களியே அகத்தியன் உரைக்கின்றோம். இறை விளையாடி கண்டதுண்டோ? இறை விளையாட்டத்தை கலியுகம் கண்டதுண்டோ? கண்டு இருக்கின்றதா சீடனே? இறை விளையாட்டை கலியுகம் கண்டிருக்கின்றதா? தெளிவுற உரைக்க சீடர்களே, எவ்வாறு கண்டுகொண்டீர்கள்? எதன் மூலமாக கலியுகத்தில் இறை விளையாட்டை கண்டுகொண்டீர்கள்? <laughs> காரி உமிழ்ந்ததடா கலியுகத்தை பார்த்து தர்மம் என்று கூறு. காரி உமிழ்ந்தது சுனாமி என்று கூறுவார்கள் சித்தகணங்கள். உண்மை, கலியுகத்தை வேறறுக்கின்ற அற்புத இறை திருவிளையாடல் துவங்கிவிட்டது. எத்தகைய காலம் முதல் துவங்கியது? ஆற்றல் கொண்ட 11,000 முகமாக தவம் இருக்க அத்தகைய புண்ணியம் துவங்கியதோ அக்காலத்திலிருந்து துவங்கிவிட்டது என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை ஆற்றல் கொண்ட கலியுகத்தை, அத்துணை ஆற்றல் கொண்ட கலியுகத்தை அறுக்கின்ற வேறறுக்கின்ற பேராற்றல் எத்தகைய ஆற்றல் கொண்டதாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே யுகம் யுகமாக காத்திருந்தோம், பல ஆண்டுகளாக இயல்பில் காத்து அமர்ந்திருந்தோம் அகத்தியன் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
காத்திருந்த நிலைகளுக்கெல்லாம் கிடைத்த அற்புத பரிசு சத்திய நாராயண திருக்கோலம் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சத்திய சிவநாராயண அர்த்தநாரீஸ்வர கோலம் பூண்டிருக்கின்ற வாழும் குருவினுடைய செங்கோல் உயர்ந்து நிற்கின்றது. வானுலாவ இயல்பு நற்சுச்சம கொடிமரங்கள் போல் அத்தகைய கொடிமரத்தினை தாங்கி நிற்கின்ற சீடர்களே, கொடிமரத்தை வேலாக தாங்கி நிற்கும் சீடர்களே, உங்கள் மூலமாக தர்மம் நிலைநாட்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
சபை அடிகாலாக வடிகாலாக அமையப்பெற்று அத்தகைய வடிகாலிலிருந்து அற்புத நிலையாக வெளிவருகின்ற ஒவ்வொரு சீடனும் சித்தனாக வலம் வருகின்ற பொழுது அச்சித்தனை சுற்றி இருக்கின்ற அருள் வளைய வட்டத்திற்குள் சென்று அமர்வோர்கள் யாவரும் ஏற்றம் கொண்ட சபையினுடைய சீடர்களாக மாறி நிற்கின்றார்கள். அவர்கள் மாறி நிற்கின்ற பொழுது மாறி மழை பொழிந்து எத்தகைய பூவுலகம் குளிர்விக்கப்படுகின்றதோ அதுபோல் கழிநிலை குளிர்விக்கப்பட்டு அழிக்கப்பட்டு தர்மம் மாறியாக இனி மும்மாரியாக பொழிய துவங்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்காலம் விரைவாக வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றது. சித்தனே சீடர்களே, அகத்தியன் சூளுரைக்கின்றோம். முழுமதி பெருநன்னாளில் அண்ட பிரம்மாண்ட நாயகனின் திருவடியை இறுக பற்றி சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
எவனொருவன் உயர்கின்ற காலத்திலும் தன்னை தாழ்த்துகின்ற அற்புத நிலை எவனுக்கு வருகின்றதோ அவன் சிவத்தின் திருவடிக்கும் மேல் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அவன் திருவடியை இத்தகைய யுகம் கண்டு வணங்கும் அவன் திருவடியின் திருநீற்று சாம்பல் எடுத்து அவன் அடி நிலைப்பட்ட நிலமண் எடுத்தவன் நெற்றியில் பூசுகின்ற காலம் வெகு விரைவாக வந்து கொண்டிருக்கின்றது என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்காலம் நடந்தேறி கொண்டிருக்கின்றது. அகத்தியன் கூறுகின்றோம், சிவமகா வாலை சித்தன் நாமம் கூறி இறை திருநீற்று சாம்பல் எத்தகைய தலத்திலிருந்து எடுக்கப்பட்ட சாம்பலாக இருந்த பொழுதும் சரி, அது இழுகாட்டிலிருந்து எடுக்கப்பட்ட சாம்பலாக இருந்த பொழுதும் சரி, உன் அடிநிலை கீழ் நிலமண் எடுத்து நீர் உமது கரம் வைத்து சிவமகா வாலை சித்தநாம அகத்திய நாமத்தினை உச்சரித்து வழங்குகின்ற அத்தகைய திருநீர் நவபாசான அருமருந்தாக மாறும் என்று சூளுரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது எவ்வாறு மாறும் என்பது உனக்குள் தெரியும், நீ அறிவாய் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை தவழும் அற்புத சபைதனை நாடி வந்த சீடர்கள் யாவர் நாடிக்குள்ளும் ஜீவ நாடியாக வலம் வரும் சிவமகா வாலை சித்த ஆதிரை சூட்சமன் நூல் நாடியை வாழ்த்தி, சித்தனை வாழ்த்தி, சிவசபை வாழ்த்தி, எம் சீடர்களை வாழ்த்தி, இல் சபையை கிளை சபைகளை ஆளி நாடு நகரம் தாண்டி அமர்ந்திருக்கும் அற்புத எம் சீடர்களை, அகத்தியனுடைய சீடர்களை வாழ்த்தி அமர்கின்றோம் சித்தனை அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமக. ஜெகத்குருவே நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக. பேராற்றலை பெரும் கருணை வடிவமே போற்றி, இறை ரூபனே போற்றி, இறைமகா சபை கொடுத்து அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற அகத்தியமே போற்றி போற்றி. ஓம் அகத்தீசாய நமக.